அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி நம் வாழ்க்கையில் இருக்கின்ற கடன், பண பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து பேரதிர்ஷ்டம் உண்டாக இந்த பஞ்சமியில் வாராகி அம்மாவுக்கு நாம் விளக்கேற்றும் போது விளக்கின் அடியில் இந்த ஒரு பொருளை மட்டும் நாம் வைக்க வேண்டும். அந்த பொருள் நாம் வைப்பதனால் நம்மளுக்கு 16 வகை செல்வங்களும் தேடி வரும். அந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக சென்று பார்ப்போம் வாங்க. சப்த கன்னிகளில் ஒருவரானவள் வாராகி அம்மன். பேருக்கு உரிய தெய்வமாகவும் வெற்றிகளை அளிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவள் வாராகி அம்மன். வாராகி அம்மனுடைய புகழ் தமிழகத்தில் மட்டும் இல்லைங்க, பலவிதமான மாநிலங்களிலும் மேலோங்கி இருக்கிறது. அதனால எல்லா மாநிலங்களிலும் வாராகி அம்மன் வழிபாடு மிகவும் தலை சிறந்ததாகவே இருக்கிறது. இப்போ வாராகி அம்மாவை ஏன் நம்ம வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில தீராத கடன் பிரச்சனைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டம், எங்களுக்கு தொழில முன்னேற்றமே இல்லை, எங்களுக்கு எதிரிங்க தொல்லை அதிகமா இருக்கிறாங்க, எங்க வாழ்க்கையில மேலோங்கி நாங்களால வாழவே முடியல அப்படின்னு கஷ்டத்தில் இருப்பவர்கள் கட்டாயம் வாராகி வழிபாடு தேவைப்படுகிறதுங்க. வாராகி வழிபாடு செய்யறவங்க வாழ்க்கையில பலவிதமான இன்பங்கள் வந்து சேரும். வாராகி அம்மாவை எந்த திதியில வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌர்ணமி முடிந்து 5வது திதியில் வருகின்ற பஞ்சமி, அந்த பஞ்சமின்னு பாத்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி, அந்த நாள்ல வழிபடலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்த 5வது நாள் வருகின்ற வளர்பிறை பஞ்சமியில நீங்க வாராகி தேவியை வழிபடலாம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மாதத்துல தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமின்னு 2 திதி வருகிறது. இந்த 2 திதியிலும் வாராகியை வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களும் நமக்கு வந்து சேரும். வாராகி அம்மனுடைய அருள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, வாராகி அம்மன் பெரும் கோபம் கொண்டவள். ஆனா தன்னை நம்பி வந்த பக்தர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் அளிக்கக்கூடியதில் வாராகி தாய்க்கு நிகர் யாருமே இல்லைங்க. வாராகி அம்மனை நாம் மனமுன்றி வழிபடும் போது நம் வாழ்க்கை ஒரு வளமானதாகவே மாறுகிறது. நம்முடைய இல்லம் ஒரு செழிப்பு மிகுந்ததாகவே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எதிரி தொல்லை இல்லாமல் அம்மா பார்த்து கொள்வாங்க. நம்முடைய வாழ்க்கை எப்போதும் இன்பமானதாகவே மாறும். நம்முடைய வாழ்க்கையானது ஒரு கோபுர உச்சிக்கு செல்லக்கூடிய வழியை அம்மா நம்மளுக்கு காட்டுவாங்க. நம்மளுக்கு கஷ்டங்களை எல்லாம் போக்குவாங்க. நம் மனம் ஒன்றி வாராகியை விளக்கேற்றி வழிபடும் போது சிக்கல்கள், கடன்கள் அனைத்தும் தீர்த்து வைப்பதில் வாராகி நிகர் யாரும் இல்லைங்க. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த அம்மனை நம் பஞ்சமியில் வழிபட வேண்டும். இப்ப பஞ்சமி எப்ப வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 19/12/2024 வியாழக்கிழமை காலை 10:03 பஞ்சமி திதி தொடங்கி 20/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 10:39 பஞ்சமி திதி முடிவடைகிறது. இப்ப எந்த நேரத்துல நம்ம பஞ்சமி வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல தாங்க வழிபாடு செய்யணும். ஏன்னா வாராகி அம்மாவை இரவு நேரத்தில் நாம் வழிபடும் போது அம்மாவுக்கு ஒரு அதீத சக்தி இருக்கும். அந்த சக்தியின் மூலமாக நமக்கு அம்மாவிடம் எந்த வரத்தை வேண்டுமானாலும் கேட்டு வாங்கி கொள்ளலாம். இந்த சிறப்பு வாய்ந்த பஞ்சமி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால இந்த பஞ்சமியை குபேர பஞ்சமி என்று அழைக்கலாங்க. எல்லாருக்குமே நம் வாழ்க்கையில குபேர சம்பத்து வேணும்ன்றது ஆசைப்படுவாங்க. அந்த ஆசை நிறைவேறணும்னா அழகா நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த பஞ்சமி திதியை பயன்படுத்தி இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. உங்க வாழ்க்கை குபேர சம்பத்தோடு அமையும். இப்ப எங்க வாழ்க்கையில ரொம்ப கடன், பண கஷ்டம், இதை தீரணும்னா நாங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த பஞ்சமியில இந்த தீபம் ஏற்றணுங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது தீபத்தின் அடியில் இந்த ஒரு பொருளை வைத்து ஏற்ற வேண்டும். அந்த பொருள் என்ன அப்படின்றது ஒண்ணு ஒண்ணா சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா வாராகி அம்மாவுடைய போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மனை போட்டு அதுல மஞ்சள் நிற துணியை வைத்து அம்மாவுடைய போட்டோ அமர்த்திடுங்க. இப்போ என்கிட்ட போட்டோ இல்லைன்னா ஒரு விளக்கு வைத்து அதுல மஞ்சள் கொம்பு பக்கத்துல வைத்து கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ என்கிட்ட போட்டோ இருக்கிறதுனால சுத்தம் செஞ்சு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. இப்போ வாராகி அம்மாவுக்கு சிவப்பு பூன்றது ரொம்பவே பிடிக்கும். அதனால அம்மாவுக்கு பிடித்த பொருட்களை நம்ம வைத்து வழிபாடு செய்யும் போது அம்மா மனம் இறங்கி நமக்கு வேண்டிய தேவைகளை உடனே நிறைவேற்றி கொடுப்பா. அதனால அம்மாவுக்கு உரிய சிவப்பு பொருளை நம்ம மாலையா கட்டி போட்டு நம்ம வழிபாடு செஞ்சுக்கணுங்க. இப்ப அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பாத்தீங்கன்னா பூமிக்கு அடியில் மண்ணால் விளையக்கூடிய பொருட்களை வைக்கணும். கிழங்கு வகைகளை நீங்க வச்சிடுங்க. அப்புறம் அம்மாவுக்கு பானகம் வச்சிடுங்க. இந்த பஞ்சமியில நம் வாழ்க்கையில தீராத கடன் இருப்பவங்க தேங்காய் தீப வழிபாடு செய்யுங்க. தேங்காய் தீப வழிபாடு எவ்வாறு செய்வது ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. இப்போ பஞ்ச தீப விளக்குகளை ஏற்றி நம்ம அம்மாவுக்கு வழிபாடு செய்யலாம். பஞ்ச விளக்குகளை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சிறப்பான தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்னன்னு பாத்தீங்கன்னா இது மாதிரி தரையை நல்லா சுத்தம் செஞ்சு ஒரு கோலம் போட்டுக்குங்க. கோலம் போட்டு இது மாதிரி ஒரு பித்தளை தட்டு எடுத்துங்க. சுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. வச்சுட்டு இந்த கோலத்தின் நடுவுல வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ அந்த தட்டுல கொஞ்சோண்டு மஞ்சள் அரிசியை கொட்டுங்க. இது மாதிரி மஞ்சள் அரிசியை இப்போ அந்த தட்டு நடுவுல கொட்டலாம். இப்போ அந்த தட்டுல வச்சுட்டு அதுல இப்போ ஒரு அகல் வச்சிடலாம்.
நம்ம வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி திடீர்னு ஒரு பேரதிர்ஷ்டம் உண்டாகணும், எங்க வாழ்க்கையில பண வரவு வரணும் அப்படின்னு நினைக்கவங்க இந்த பஞ்சமி தேதியில இது மாதிரி ஒரு தட்டுல அரிசி கொட்டி அந்த விளக்கின் அடியில் ஒரு பொருள் வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அந்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் தாங்க. 5 ரூபாய் நாணயம்ன்றது குபேர அம்சம் கொண்டது. குபேர சம்பத்துக்களை நம்மளுக்கு வழங்கக்கூடிய பொருளாகவும் இந்த 5 ரூபாய் நாணயம் இருக்கிறதுங்க. அதனால இந்த 5 ரூபாய் நாணயத்தை அந்த அரிசியின் கீழே வைத்து இந்த தீபம் ஏற்றி நம் வழிபடும் போது நம் வாழ்க்கையில ஒரு பேரதிர்ஷ்டம் உண்டாகுங்க. இப்ப இந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்ம அந்த அரிசியின் கீழே வச்சிடலாங்க. இப்போ அந்த அரிசியின் கீழே வச்சுட்டு அது மேல நம்ம தீபம் ஏற்றும் போது நம் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி நேர்மறை ஆற்றல் உருவாகும். நமக்கு பணம் வீடு தேடி வரும். நம் கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். நம் கடன் படிப்படியாக குறையும்ன்றது ரொம்ப சிறப்பாகவே சொல்லப்படுகிறதுங்க. அதனால இந்த வழிபாடை தவறாம இந்த பஞ்சமி திதியில செய்து பாருங்க. இரவு 8 to 9 மணி குபேர பஞ்சமியில நீங்க செய்து பாருங்க. அப்படி முடியலன்னா வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல கூட இந்த வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இப்ப அந்த விளக்குகளை சுத்தி பூக்கள் வச்சிருங்க. பூக்கள் வச்சுட்டு இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், எங்களுக்கு பேரதிர்ஷ்டம் உண்டாகணும்னு சொல்லி வாராகி அம்மாவை முழு நம்பிக்கையோடு பக்தியோடு இந்த தீபத்தை ஏற்றுங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். வாங்க அந்த பஞ்ச தீபங்களை ஏற்றி இந்த தீபத்தை நம்ம ஏற்றிடலாம். இப்போ நம்ம இருக்கிற கஷ்டம் எல்லாம் வாராகி அம்மாவிடம் மனதார முழு நம்பிக்கையோடு சொல்லி இந்த தீபத்தை ஏற்றிட்ட பிறகு இந்த தீபம் அப்படியே இருக்கட்டும். தீப தூப ஆராதனை எல்லாம் அம்மாவுக்கு காட்டி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. இரவு முழுவதுமே இந்த தீபம் அப்படியே எரியட்டும். அப்புறம் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சிட்ட பிறகு அந்த மஞ்சள் அரைச்சதையே நீங்க காக்கா குருவிகளுக்கு போட்டுடுங்க. அந்த 5 ரூபாய் எடுத்து உங்க பீரோல பணம் வைக்கும் பெட்டியில அந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. எந்த ஒரு செலவுமே அதை பண்ணக்கூடாது. பர்சுலயோ இல்ல மணப்பெட்டியிலயோ எங்க வைக்கணும்னு தோணுதோ அங்க வச்சிடுங்க. உங்களுக்கு அடுத்த பஞ்சமிக்குள்ள ஒரு நல்ல ஒரு பேர் அதிர்ஷ்டம் உண்டாகும். இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.